அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினமொரு திருக்குறள் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் அருளுடைமை இருநூற்றி நாற்பத்தி ஏழாவது திருக்குறள். அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு. இது அனைவருக்கும் தெரிந்த குறள் தான். சகஜமாக சொல்லிடுவோம். வள்ளுவரே சொல்லியிருக்காரு, பொருள் இல்லைன்னா இவ்வுலகம் இல்லை, பொருள் இருக்கிறவர்கள் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் அப்படின்னு. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் அந்த பொருள் நம்மக்கிட்ட எப்போ வந்து சேருங்கிறது ஒரு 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 விதி இருக்கு இல்லையா? அந்த பொருள் எப்போ நம்மக்கிட்ட வந்து சேரும்? அறத்தின் வழியில் பொருள் வந்து சேர்ந்தாதான் அந்த பொருள் நிலையாக நிற்கும். பொருள் எல்லார்கிட்டையும் வந்து சேரும். அதான் வள்ளுவர் வந்து சொல்லுவார் இல்லையா, பொருள் வந்து கயவர்கிட்ட கூட தான் இருக்கும், திருடுறவங்க கிட்ட கூட தான் பொருள் இருக்கும், வழிப்பறி பண்ணுறவங்க கிட்ட பொருள் இருக்கும், கொள்ளையடிக்கிறவங்க கிட்ட பொருள் இருக்கும். அந்த பொருள்ஸுக்கு மதிப்பு இருக்குமா? பொருள் எந்த வழியில் வரணும்னு ஒரு விதி இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட பொருள் இல்லைன்னா அந்த உலகத்தில் வாழ முடியாது. வாழறதுக்கு பொருள் தேவை. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்றார். செத் நல்லது செஞ்சா செத்த பிறகு சொர்க்கம் கிடைக்கும். நம்முடைய முன்னோர்கள் கதையாகவோ இல்லை நமக்கு ஒரு புராணங்கள் மூலமாகவோ சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. செத்ததுக்கு அப்புறம் சொர்க்கம் கிடையாது. நீ வந்து அருளாளனாக இருந்தையானால், இறை குணம் மிகுந்தவனாக இருந்தையானால் வாழும்போதே அது உனக்கு சொர்க்கமாக தெரியும். வாழும்போதே உணரலாம். இங்கே பிறந்து இங்கே வாழ்ந்து இங்கே ஒரு வாழ்க்கையை கண்ணு முன்னாடி இறைவன் கொடுத்துருக்கிறாரு. தொட்டா உணர்வு இருக்குது, கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், மூக்கால் ஒரு வாசனையை நுகர முடியுது, சாப்பிட முடியுது, எல்லாமே அனுபவிக்கிறோம் இல்லையா? இதை விட சொர்க்கம் எங்கே இருக்க முடியும்? இல்லாதவர்களுக்கு தான் அதோடைய அருமை தெரியும். நமக்கு கடவுள் இவ்வளவும் கொடுத்துருக்காருன்னா ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம். எல்லாம் கொடுத்துட்டாருங்கிறதுக்காக இந்த ஜென்மத்தில் இப்போ ஆட்டம் போட்டோம்னா கொடுத்ததெல்லாம் மீண்டும் நமக்கு கிடைக்குமா? நாம் நினச்சோமா நம்ம ரொம்ப அறிவாளியாக அதை கண்டுபிடிக்கிறோம், இதை கண்டுபிடிக்கிறோம், என்னெல்லாமோ கண்டுபிடிக்கிறோம். ஒரு கண்ணை நம்மளால் உருவாக்க முடியுமா? ஒரு சொட்டு ரத்தத்தை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியுமா? ஒன்றும் முடியாது. அவனுக்கு மீறி நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவனுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னா, நம்ம மற்றவங்க மற்ற உயிர்கள் மேலே அன்பா, இரக்கமாக, கருணையாக அருளை காட்டினா அது அவன்கிட்ட போய் சேரக்கூடிய அன்பு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.